இந்த பிரபஞ்சம் வந்து மிக பெருசு. ஒவ்வொருத்தருக்கும் என்ன தெரியுதோ அதைத்தான் வந்து சொல்ல முடியும். எனக்கு இப்போ வந்து இந்த பஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் அதில் போயிட்டு கஷ்டப்பட்டு எடுத்ததுனால வந்து மற்றவர்களும் அதில் வந்து பயன்பெறணுன்றதுக்காக இந்த பதிவுகளை போட்டுருக்கிறேன். சில பேர் வந்து ஒரு மாதிரியாக தான் அந்த மெசேஜ் வரும், நான் அதை பார்க்குறதில்ல. என்ன சொன்னால் எனக்கு வந்து இந்த மாதிரி செய்ய விருப்பம், நான் நல்லது செய்கிறதுக்கு எனக்கு தயங்கணும். நல்லா என்று சொல்கிறத விட எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் மற்றவைக்கு சொல்கிறதுக்கு நான் என் தயங்க வேணும். எனக்கு தெரிஞ்ச விஷயம் இது, இது சம்மந்தமாக நிறைய பேருக்கு வந்து அந்த விருப்பம் இருக்கலாம். அப்போ அந்த அதுக்காகத்தான் நான் இந்த பதிவுகளை போடுறது. சரியா? வேறு வந்து எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை. நன்றி. வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து மீண்டும் ஒரு பதிவு. இன்றைய விடிய வேலைக்கு வந்தாச்சு. இங்கே நேரம் வந்து இப்போ அஞ்சரை மணி காலையில். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலவு குளிரும் துவங்கிருச்சு. விடிய இன்றைக்கு ஆறு டிகிரி ஒரு குளிராக இருக்குது. இனி குளிர்காலம் தானே, பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று. ஆனால் என்ன, வந்த வேலையை ஒழுங்காக செய்யணும். நானும் எனது பஸ்ஸும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த பெரிய பஸ் ஓட்ட போகிறேன். அதோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருபது மீட்டர் வரும். இந்த பாருங்க, இந்த இந்த நீளமான பஸ் தான். என்ன இந்த பஸ் ஓடுறதுக்கு நல்லா இருக்கும். பென்ஸ் பஸ் தானே, ஆட்டோமேட்டிக் பஸ். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதுதான். உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இப்படியே போய்கொண்டிருக்கும். பத்தொன்பது கிட்டத்தட்ட இருபது மீட்டர் நீளம். இப்போ விடியல போய்க்கல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேருக்கிட்ட வருவார்கள். இருக்கிற ஆக்களை பொறுத்து பெரும்பாலும் விடியவில் வந்து பள்ளிக்கூடம் வேலைக்கு போகிறதுனால வந்து குறைஞ்சது ஒரு இருநூறு பேர் வருவார்கள். அப்போ மற்றது வந்து ஆட்கள் நிறைய நிறைய ஏறும்போது தான் அது சந்தோஷமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இடையில அந்த ஸ்ப்ரிங், அந்த திரும்புறதுக்கான இந்த பஸ்ஸோட தன்மை அப்படி நீள பஸ் தானே, அப்போ திரும்புறதுக்கு சுலபமாக இருக்கும். என்ன அந்த சாதாரண பஸ் ஓடுற மாதிரி தான், பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆரம்பத்தில் கொஞ்சம் பயம் இருக்கும், பிறகு அது பழகி போயிடும். இப்போ எனக்கு அது பழகி போச்சு. சாதாரணமாக சாதாரண பஸ் ஓடுற மாதிரி ஓடுறது. ஆனால் சந்தோஷம். என்ன சொல்ல, நமது உறவுகள், பிரான்ஸில் உள்ள உறவுகள் எல்லாருக்கும் தான் சேர்த்து போடுறேன் நான் இந்த பதிவுகள். என்னென்னு சொன்னால், விருப்பம் விருப்பம் இருந்தால் முயற்சி செய்ய சொல்லி தான் இந்த பதிவுகள் போடுறது. இப்போ இன்றைக்கு விடிய பாருங்க, விடியன்றதுனால வந்து டிப்போவில் வந்து பஸ் எல்லாம் அப்படியே நிற்கிது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீள பஸ்ஸுகள் இருக்கும், மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண பஸ்ஸுகள். இப்போ நான் ஓட போகிறது இந்த பஸ் தான். அதில் வந்து ஸ்டார்ட் பண்ணி லைட்டெல்லாம் போட்டுட்டேன். எல்லாம் ஓடணும்னா முதல்ல வந்து எல்லாத்தையும் வந்து பார்க்கணும். சில நேரம் வெளியில் வந்து காயங்கள் இருக்குதும், எங்கேயாவது தேய்ச்சி போட்டு விட்டுருப்பார்கள். அது நான் வந்து பதியாக விட்டேன்னு சொன்னால் அப்புறம் அது எனக்கு நானே ஏதோ செய்த மாதிரி ஆயிரும். அதனால் வந்து எல்லாம் செக் பண்ணி போட்டு தான் பஸ் எடுக்கணும். ஒவ்வொரு நாளும் முடிய வந்தால் முதல்ல செக் பண்ணணும். அப்புறம் என்ன சந்தோஷம் என்ன, இப்போ நான் செய்கிற வேலையை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ அதில் அதை பார்க்கும்போது பிரான்ஸில் உள்ள உறவுகள் உங்களுக்கும் அந்த ஒரு ஆசை இருக்கலாம். பல நாள் ஆசை, நெடுநாள் ஆசை, முயற்சி செய்யலாம். உங்களுக்கு கார் லைசன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். ஓரளவு பாசு தெரிஞ்சாலே போதும், பயம் போனாலே பிறகு தானாக வந்துடும். நீங்கள் உள்ளே போய் படிக்க படிக்க ஓரளவு வந்து அந்த அது சம்மந்தமான எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் வேலைக்குள்ளே போகிறோம்னு சொன்னால் அந்த ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு முதல்ல ஆரம்பத்தில் வந்து ப்ளோன்ஷ், அதாவது கலவுற வேலை செய்வோம், அப்புறம் வந்து கொமி செய்வோம், அப்புறம் வந்து குசினியர் ஆவோம். அப்படித்தானே அந்த அந்த அப்படித்தானே உடனே எடுத்தோடனே வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்து குசினியாக போய் சேரல தானே. அப்போ அதை பயந்து பயந்து பாச பிரச்சனையால் சேர்னாங்க. அப்புறம் வந்து வேலையை பிடிச்சோன்னே வந்து சுலபமாக செய்கிறோம் இல்லை, அது மாதிரி தான் இதுவும். உள்ளே வந்து பழக பழகத்தான் அதோட தன்மை தெரியும். முயற்சி பண்ணுங்க. முயற்சி உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னால் என்ன செய்யணும், எப்படி போயிட்டு பதிக்கிறேன், ஏதாவது விவரம் தேவைன்னு சொன்னால் என்ன உள்ளுக்குள்ளே உங்களோட நம்பரை போட்டு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உதவி உதவி என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். உதவி என்று இல்லை, எனக்கு தெரிஞ்சதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வேறு என்ன ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.